ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் தலைவி தலைவன் செயலை தாய்க்கு உரைத்தல் என்ற தலைப்பில் ஒன்பதாவது பாடலில் தலைவி மனம், தலைவன் ஆன்மா, தாய் பேராற்றல் தனி சக்தி. மறப்பற்ற நெஞ்சிடை வாழ்கின்ற வள்ளல் மலப்பற்று அறுத்தவர் வாழ்த்தும் மணாளர். சிறப்பற்ற மங்கையருடன் நான் தான் சிற்றம்பலம் பாடி செல்கின்ற போது புறப்பற்று அகற்றத் தொடங்காது பின்னே புலை அகப்பற்றை அறுத்தாய் நினைக்கே. இறப்பற்றது என்கின்றார் என்னடி அம்மா, என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா என இப்பாடலை நம் பெருமான் பதிவு செய்கின்றார். மறப்பற்ற நெஞ்சிடை வாழ்கின்ற வள்ளல், அதாவது உலகியலில் எல்லாமே பொய், நிலையில்லாதது. ஆனால் பொய்யான உடலில் மெய்யான இறைவன் ஆன்ம அணு ஒளி, ஒளிக்குள் ஒளியாய் உள்ளார். அவரை இந்த ஆன்மா அடையும் வரை அது அழியவே அழியாது. அதே போல பரமகாச சொற்பராகிய தனித்தலைமை பெரும்பதி ஆகிய அருட்பெருஞ்சோதி கடவுள் அனாதி, அவர் என்றும் நிலைத்தவர் என்கின்ற மெய் உணர்வுடன் ஆண்டவரிடத்தை மட்டும் அன்பு கொண்டு புறத்தில் எல்லா உயிரும் இன்பமாக வாழ நம்மால் முடிந்த வரை உதவி செய்து பொருள் புகழாதியை நீக்கி என்னால் மரண துன்பம் அறுத்து சிவதுரியம் கிடைத்தாலும் சரி கிடைக்காவிட்டாலும் சரி இயற்கை உண்மை கடவுளை கண்டு கனிந்து கலந்து நம் ஐயாவை மறவாத ஆன்மா, அந்த ஆன்மாவில் வாழ்கின்ற இயற்கை உண்மை கடவுள் மறப்பற்ற நெஞ்சிடை வாழ்கின்ற வள்ளல். யாரே உண்மை கடவுள் வாழ்கின்றார்.
மல பற்று அறுத்தவர் வாழ்த்தும் மணாளர். மலம் என்பது அழுக்கு, அழுக்கு வெளியேறணும். என்ன அழுக்கு உள்ளது? இந்த ஆன்மா எனது போக்கு இந்த பூ உலகிற்கு வந்து வந்த ஆன்மா உலகில் விருப்பு காரணமாக நான் எனும் அகங்காரமாகி தன்னுள் உள்ள தலைவனை அறிய தடுமாறுகிறது. நாம் செய்த நற்செயல் தீச்செயல் கண்மம் கர்மாவாக உள்ளது. இதை ஊழ் எனவும் விதி எனவும் கூறுவார்கள் சான்றோர்கள். மாயை விருப்பு காரணமாக மனம் மடங்கிய நிலை. விரும்பிலிருந்து வெளியேறினால் மனம் அடங்கிய நிலை. மா மறைத்தல், யா தோற்றுதல். ஆக நம் பிறவிக்கு வித்தாகிய விருப்பு மாயைக்கு காரணம். மாமாயை எதை பற்றுகிறோமோ அதிலிருந்து வெளியேற முடியாமல் சிக்கி மோகித்து விடுகிறது. அறியாமை விருப்பு கூட கூட மண் பெண் பொன் மீது கொண்ட பற்றால் சன்னமாக விருப்பு காரணமாக ஒளி குறைய குறைய இருள் கூடிவிடுகிறது. மலப்பற்று அறுத்தவர் வாழ்த்து மணாளர். காரணம், இவர்களிடம் ஆன்ம இயற்கை குணமாகிய யுவகாருண்யம் காரி காரியப்பட்டு இவர் தினசரி யாரே எனினும் இறங்குகின்றாருக்கு இவர் இறங்க இறங்க இயற்கை அறிவாகிய ஆன்ம அறிவு காரியப்படுகிறது. அது எங்கே கருணையில் உள்ளதோ அங்கேதான் இந்த ஆன்ம அறிவு காரியப்படப்பட அவர் ஆன்ம அறிவை கொண்டே கடவுளை காண முடியும். முடிகையில் இவர் உள் ஆன்ம ஒளி கூடி அறிவு விளங்கி ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுளை அடையும் பாதை என செயல்படும் ஞான சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞானி வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் அல்கலின்று என்றும் குறையாது ஓங்கக்கூடிய இயற்கை உண்மை கடவுளே எனவும் போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின்று ஓங்கிய அருட்பெருஞ்சோதி உண்மை கடவுளை எனும் வாழ்த்தும் மணாளர் அவராவார். சிறப்பற்ற மங்கையோடு தம்மோடு நான் தான் சிற்றம்பலம் பாடி செல்கின்ற போது புறப்பற்று அடக் புறப்பற்று அகற்ற தொடங்காதே பெண்ணே. சிறப்புற்ற மங்கையர் மனம் சிறப்பாக செயல்பட்டு தெளிவான ஆன்மனு ஒளி கூடி பாடி செல்கின்ற போது இயற்கை உண்மை கடவுள் சிறியேன் பாடலுக்கு பரிசு விரைந்தே உடனே கொடுத்த என் துரையே என் அரசே என்கின்றார். ஆக மனமொன்றி யார் பாடினாலும் நிச்சயம் நம் அருட்பெருஞ்சோதி இறைவர் பரிசு வழங்குவார். புறப்பற்று அகற்றத் தொடங்காதே பெண்ணே. புறத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் பற்று வைத்து அது நம்ம உயிராக எண்ணி ஆண்மனையை ஒருமைப்பாட்டுரிமையால் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் ஊக்கின்றார் யாவரார். அவர் உள்ளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடமென நான் தேர்ந்தேன்.
அந்த வித்தகர்தம் அடிக்கவேல் புரிந்துரையின் சிந்தை மிக விளைந்ததாலோ என்ற நம் ஐயாவின் திரு வார்த்தை திரு மாலை திரு பாமாலைக்கு ஏற்ப நாம் செயல்பட்டு இறைவன் நம் சபையாகிய உள்ளத்தில் தானே வந்து அமர ஜிவகாருண்யம் கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். புலை அகப்பற்றை அறுத்தாய் நினைக்கே இறைச்சி உடம்பில் நான் எனும் அகங்காரப்பற்றை அறுத்தால் நினைக்கே ஆன்மா ஜோதியுள் ஜோதியுள் ஜோதியாக நிற்கும்போது இறப்பற்றது என்கின்றார் என்னடி அம்மா. இந்த ஆன்மா முழுக்க முழுக்க ஜிவகாருண்ய ஒழுக்கம் செய்ய செய்ய தயவு வளர்ந்து தயவு தவமாகி, தயவு வளர்ந்து தவமாகி, தவம் வளர்ந்து தயவாகி, தவம் நிறைந்து தயவு வளர்ந்து இந்த ஆன்மாவில் இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி கூடி உள்ளொளியை ஒளிர் உள்ளொளிக்குள் ஒளியாக நிற்கும்போது அருள் ஒளி தானே வந்து கூட சார் உலக வாதனை தவிர்த்தவர் உள்ளகத்தை சத்தியமாய் வந்த மருளும் உத்தியமசர் குரு வந்து அமரும்போது கடவுள் நிலையறிந்த அம்மயமாக இனி இறப்பு இல்லை, பேரின்ப சக்தி பெருவாழ்வுதான் என்கின்றார் என்னடி அம்மா. என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா. கை என்பது இக்கு பிளஸ் ஐ கை. பொய்யான உடலில் மெய்யாகிய ஐயனும் தலைவன் ஐயனும் பயம் போக்கி ஐயனும் சளி நீக்கி மரணமிலா பெருவாழ்வு வழங்குவார் என இப்பாடலில் உறுதி செய்கிறார். நாம் கூறியபடி செயல்பட்டால் நமக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உதவுவார் என்பது சத்தியமான உண்மை. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.